மன்னவன் பேரைச் சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன். மன்மதன் பாடலொன்றை நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன். சொல்லத்தான் இன்னியும் இல்லையே பாஷைகள், என்னவோ ஆசைகள், எண்ணத்தின் ஓசைகள். மாலை சூடி மஞ்சம் தேடி, மாலை சூடி மஞ்சம் தேடி, காதல் தேவன் சந்நிதி காண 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 காண. சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம். பூத்தாடும் தேன் முத்து நானா நானா. சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா.